ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
சீதள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சேவலமாமயில் பிரீதா நமோ நம மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம ஆகமசார ஸ்வரூபா நமோ நம தேவர்கள் சேனை மகிபா நமோ நம கதி தோய பாதகனீவு குடாரா நமோ நம மாவு சுரேச கடோரா நமோ நம பாரினிலே ஜய வீரா நமோ நம மலை மாது பார்வதியால் தரு பாலா நமோ நம நவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய். போதக மாமுக நேரான சோதர நிரணிவேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மத கேசாமகோததி இகல் சூரா போதக மாமரை ஞானதயாகர தெனவணீப நராவார மார்பக பூரணமாமதி போலார மாமுக முருகேசா. மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதா உமே புகழ் மாநிலமேழினும் மேலான நாயக வடிவேலா வானவரூரினும் வீராகி வீரல காப்புரி வாழ்வினும் மேலாகவே திரு வாழ்சிறுவார் புரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. பார்வதியால் தரு பாலா நமோ நம நவல ஞான மனோலா நமோ நம. பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய். பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய்.
பாடல் எண் ஐம்பத்தி ஐந்து. சீதள வாரிஜ பாதா நமோ நம. சிறுவாபுரி திருப்புகழ். சீதள வாரிஜ பாதா நமோ நம. குளிர்ந்த தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நாரத கீத வினோதா நமோ நம. நாரத முனிவருடைய இசையில் மகிழ்ச்சி கொள்பவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். சேவல மா மயில் பிரீதா நமோ நம. கோழிக்கொடியை உடையவனே, சிறந்த மயில் மீது பிரியமுள்ளவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம. வேதங்கள் தேடுகின்ற அழகான கீர்த்தியை உடையவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஆகம சார சொரூபா நமோ நம. ஆகமங்களின் சாரமே சொரூபமாக கொண்டவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தேவர்கள் சேனி மகீபா நமோ நம. தேவர்களின் சேனைக்கு அரசனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். கதிதோய பாதக நீவு குடாரா நமோ நம. நற்கதி அடையும் பொருட்டு அடியார்களுடைய பாதகத்தை பிளந்து அழிக்கின்ற கோடாலியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். மா அசுரேச கடோரா நமோ நம. பெரிய அசுரர் தலைவர்கள் அஞ்சும்படியான கொடுமை காட்ட வல்லவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பாரினிலே ஜெயவீரா நமோ நம. பூலோகத்திலே ஜெயவீரனாக விளங்குபவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். மலைமாது பார்வதியாள் தருபாலா நமோ நம. இமயமலை பெண் பார்வதி தேவி பெற்ற குழந்தையே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நாவல ஞான மனோலா நமோ நம. வாக்கு வல்லமை உடையவனே, ஞான மன உல மனத்தில் உலவுகின்றவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய். பாலகுமார சுவாமியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன், உனது திருவருளை தருக. போதக மாமுக நேரான சோதர நீர் அணி வேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மருகேசா மகோததி இகல் சூரா. யானையின் அழகிய முகத்தைக் கொண்ட விநாயகருக்கு இளைய சகோதரனே, திருநீர் அணிந்த சடைப்பெருமான் சிவனுடைய அன்புக்கு உரியவனே, அல்லது சடையர்களாம் முனிவர்களின் அன்பனே, ஒளிக்கு இடமானவனே, ஞானசூரியனே, லக்ஷ்மியின் மருகனே, ஈசனே, கடலை பகைத்து அதை சுவரவிட்ட வேல்வீரனே சூரனே, போதக மாமரை ஞானா தயாகர தேன் அவிழ் நீப நராவாறு மார்பக பூரண மாமதி போல் ஆறு மாமுக முருகேசா. சிறந்த வேதங்களை உபதேசிக்க வல்லவனே, ஞானனே, கிருபைக்கு இருப்பிடமானவனே, தேன் சொட்டும் கடப்பமாலையின் நறுமணம் நிறைந்து வீசும் மார்பிடத்தை உடையவனே, அழகிய பூரண சந்திரன் போல விளங்கும் ஆறுமாமுகனே, முருகேசனே. மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலம் ஏழினும் மேலான நாயக வடிவேலா. தவமுனிவர்கள் தேவர்கள் அவர்களுடன் முரண் என்னும் அசுரனைக் கொன்ற திருமால், சிறந்த தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் பிரம்மா, இவர்கள் யாவரும் புகழும் நாயகனே, பெரிய உலகுகள் ஏழினும் மேலான தலைவனாக விளங்குபவனே, கூறிய வேலனே. வானவர் ஊரினும் வீராகி வீர் அழகாபுரி வாழ்வினும் மேலாகவே திருவாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. தேவர்கள் ஊரினும் மேம்பட்டதாகி விளங்கி குபேரன் திருநகர் அழகாபுரி வாழ்வினும் மேம்பட்ட சிறப்பினதாக லக்ஷ்மி வாசம் செய்யும் சிறுவாபுரி என்னும் தலத்திலே வாழும் செல்வமே, தேவர் தலைவர்களுக்கு பெருமாளே, உனது திருவருளை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.